தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எப்பயுமே நான் எப்பொழுது வீடியோ ஆரம்பித்தாலும் அம்பாளுடைய இந்த ஸ்லோகத்தை சொல்லாமல் ஆரம்பிக்கிறது இல்லை. காரணம், இந்த ஸ்லோகத்தில் எல்லாமே இருக்குது. இந்த அபிராமி அந்தாதியில் இந்த பாடலில் இந்த உலகத்தில் நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ எல்லாமே அதில் இருக்கும். தனம் தரும், அம்மா எனக்கு நிறைய தனத்தை கொடு, தனம் தரும், எடுத்தோடனே அங்கே தான். கல்வி தரும், நல்ல கல்வியை கொடு, நல்ல ஞானத்தை கொடு. அம்பாள்கிட்ட நினைக்கிறது அதுதான். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும். நம்ம வாழ்க்கையில் யாருக்குமே ஃபஸ்ட்டு என்ன தளர்ச்சி இருக்கக்கூடாது. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, அப்படி துவண்டுட்டோம்னா எதுவுமே எல்லாம் இருண்டு போயிடும். அதனால தான் தளர்வு அறியா மனம் தரும், ஒரு தெய்வ வடிவம் தரும். தெய்வம் எப்படி சாந்தமாக எப்படி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாளோ, தெய்வம்னா என்ன, எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். நம்மளால் படைக்கப்பட்ட இந்த உலகம் நாம் நினச்ச மாதிரி இல்லைனாலும் நம்மளை வந்து பார்க்கக்கூடியவர்கள், நம்மளை ஏற்றத்தாழ்வோடு பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும், ஏன்னா ஆண்டவன் கொடுத்தா எல்லாரும் சந்தோஷமாக பார்ப்போம், ஆஹா ஆண்டவன் மாதிரி உண்டான்னு. கொடுக்கலன்னா கடவுளாவது அப்படின்ட்டு போயிடுவோம். ஏன்னா அது நம்ம நினைக்கிறப்ப கொடுக்கணும், அதான் கடவுள் அப்படி நாம் நினைப்போம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் கடவுள் எப்படி இருக்கார். அதனால தான் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் ஒரு தெய்வ வடிவம் தரும். இதையெல்லாம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? அபிராமி பட்டர் அழகாக சொல்லியிருக்க, இதெல்லாம் கிடைக்கணும்னா எனக்கு நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். என் சொந்த பந்தம், நான் என் சொந்த பந்தம் எல்லாருக்கும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும். இதெல்லாம் இருந்தாலே நல்ல எண்ணம் வந்துடும். அன்பர் என்பவர்க்கு, உன்னை யார் நம்பி வராங்களோ அவங்களுக்கு சொல்கிறார் இல்லையா, அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. வாரி வாரி குடுமா, முடி வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு குடுமா. அப்போ என்ன சொல்கிறார்? நல்ல எண்ணம் வேணும், தெய்வ வடிவம் வேணும், இது இருந்தால் கல்வி வரும், தனம் வரும், எல்லாமே வரும்னு அபிராமி பட்டர் சொல்கிறார். இதை தான் நான் எல்லா ஸ்லோகத்தையும் எல்லா வீடியோலையும் முதல்ல சொல்கிறேன். அப்போ நாம் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, நம்ம வாழ்க்கை வரமாக ஆக்கிக்கொள்ள முடியுமா? எனக்கு ஒரு வரம் சார் என் வாழ்க்கை, நானாக இருக்கிறனால இப்படி இருக்கிறேன், இந்த வரம் இந்த வாழ்க்கை எனக்கு. இதை நாம் என்னைக்கு உணர்றோமோ நம்ம வாழ்க்கையில் எல்லா நாளும் சக்ஸஸ் ஆகுங்க. நம்ம வரம்ங்கிறத எப்படி நம்ம பார்க்க போகிறோம், பார்க்கலாமா? வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வாழ்க்கையில் 16 செல்வமும் கிடைக்கணும்னா ஒரு வரம் பெறணும். உண்மையிலே விருச்சிக ராசி வரம் பெற்றவர்களா? வரம் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? வரமாக ஆக்கிக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? விருச்சிக ராசி வரம் பெற்றவர்கள் வரமாக்கிக் கொள்ள என்ன பண்ணாங்க சார்? வரம் வரம் வரம்ன்றீங்களே, என்ன வரம்? ஒன்றும் வரலை, ஒன்றும் வரலை, என்ன வரணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்க தோணும். ஒன்று சொல்லவா? விருச்சிக ராசியை தாண்டி தான் எல்லாமே போகும். உங்களுக்கு என்ன ஆசை வருதோ அதை இன்னொருத்தவன் கரெக்டாக செயல்படுத்துவான். உங்களுக்கு வர ஆசை தான் இன்னொருத்தன் செயல்படுத்துவான். நீங்கள் நினைக்கிறதா இன்னொருத்தன் செயல்படுத்துவான். நீங்கள் இன்றைக்கி ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டால் அதே ஐஸ்கிரீம் அரை மணி நேரத்தை ஒருத்தன் சாப்பிட்டுட்டு இருப்பான். இந்த செல்ஃபோன்லலாம் பேசுனா ஏதோ வெளியில் போகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் போய் என்னமோ செய்ய சொல்கிறாங்க. கூகுளுக்கு போய் இப்படி போய் இப்படி பண்ணு, இதெல்லாம் போய் பண்ணுங்கிறாங்க. விருச்சிக ராசிக்காரவங்க மனசில் நினைக்கிறது எவனோ ஒருத்தன் திருடிடுறானே, அதுக்கு என்ன பண்ணலாம்? விருச்சிக ராசிக்காரவங்க மனசில் நினைக்கிறத இன்னொருத்தன் திருடிடுறான், அப்போ அது சாபமாக வரமா? யோசிக்க முடியுமா? நீங்கள் ஏதாவது ஒன்று நினச்சி பாருங்கள். ஒரு வீடு கட்டணும்னு நினைங்க, உங்கள் அண்ணன் வீடு கட்டிகிட்டு இருப்பான், தம்பி வீடு கட்டுவான், சித்தப்பா வீடு கட்டுவார். பக்கத்தில் ஒரு இடத்த வாங்கணும்னு நினைங்க, இன்னொருத்தர் வாங்கிடுவார். கடைக்கு போங்க, 10 பொருள் இருக்கிற இடத்துல நின்று இப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு பழாப்பழம் இருக்கும், சரி இந்த பழத்தை வாங்கலாம், நல்லா இருக்கும் போல இருக்குது, வாங்கலாம்னு ஒருத்தன் விலை பேசிகிட்டு இருப்பான் அந்த இடத்துல. இதுதான் விருச்சிக ராசி. சரி, இதை விடுங்க. ஒரு 10,000 ரூபா பணம் ஒரு லம்பாக கிடைக்குது, ஒரு வருமானம், வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரோம். தங்கச்சி ஃபோன் பண்ணும், இல்லை அக்கா ஃபோன் பண்ணும், அண்ணன் ஃபோன் பண்ணுவான், தம்பி ஃபோன் பண்ணுவான், அப்பா அடிப்பார், அம்மா அடிப்பாங்க, யாரோ சொந்தக்காரன் அடிப்பான், நண்பன் அடிப்பான். மாப்பிள்ளை ஒரு 9,000 ரூபா வேணும் மாப்பிள்ளை இருக்கா அப்படின்னுவான். எப்பட்றா என்கிட்ட வந்து 10 ரூபா உனக்கு தெரியும்?
சரி, ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறான்னு போகிறோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் இன்றைக்கி எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு முதல்ல போகணும், வெளியில் போய் ரெஸ்ட் எடுக்க போகிறோம் அப்படின்னு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வீட்டில் வச்சுட்டு போயிடுவோம். கையில் 10,000 ரூபா பணம் கூட வச்சுருப்போம். அங்கே போன இடத்துல இந்த 10,000 ரூபாயை காருக்குள்ளே வச்சுட்டு காரை லாக் பண்ணியிருப்போம், மறந்துருப்போம். தேடு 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 தேடிருப்போம். அந்த நிமிஷத்தில் நம்மளை படாத பாடுபடி அந்த நேரம் ஃபோனு சுவிட்ச் ஆஃப், நம்ம நம்பரை தவிர மற்ற நம்பர் நமக்கு தெரியாது. எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்போ எது மாதிரி நேரங்கள்லாம் நம்மளை வந்து ஆண்டவன் காப்பாற்றுவான்னா, நிறைய இக்கட்டுகளை கொடுத்து சங்கடங்களை கொடுத்து விருச்சகத்தை ஆண்டவன் காப்பாற்றுவான். மிகப்பெரிய இக்கட்டுகளையும் சங்கடங்களையும் சந்திக்காத விருச்சக ராசியே கிடையாது. அது லாஸ்ட் மினிட் பரபரப்புன்னு சொல்லுவான். லாஸ்ட் மினிட்ல பரபரப்பு ஒரு ஃபங்க்ஷனை ஏற்றுக்கிட்டாலும் சரி, ஒரு விஷயத்தை செய்யணும்னு ஒருத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாலும் சரி, முதல்ல அமைதியாக இருப்போம், எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவோம். சொல்லுவாங்க சில பேர் ஊருக்கு கிளம்புவாங்க. ஊருக்கு கிளம்பிட்டு கடைசி நேரத்தில் காரை வந்து பார்ப்பான், காரில் யாரும் இருக்காது. என்ன சகோதர சகோதரிகளா, எத்தனை பேருக்கு நடந்திருக்கு சொல்லுங்கள். லாஸ்ட் முதல் நாள் செக் பண்ணியிருப்போம். செக் பண்ணி வண்டியெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் அலாட் பண்ணி நிப்பாட்டியிருப்போம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்று எலி கடிச்சிருக்கும், எதையாவது ஒன்று, இல்லைன்னா ஆரன் அடிக்காது, இல்லைன்னா லைட்டு மட்டும் வராது. படா பெஜரா புஜப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இதான் விருச்சக ராசி. எதையாவது ஒன்று இந்த இடத்துலையும் சமாளிக்கிற பாருங்க, அதுதான் வரம். தோற்று போக மாட்டோம். இந்த இடத்துலையும் சமாளிப்போம், அந்த இடத்துலையும் அப்பயும் கடவுளை விட்டு வெளியில் போக மாட்டோம். சாமி இல்லைன்னு சொல்ல மாட்டோம். என்ன சாமி என்ன இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு உறவுகள், ஏதோ ஒரு பவர் நமக்குள்ளே அப்படி இணைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதான் வரம். நம்ம மனசு எப்பெல்லாம் கஷ்டப்படுதோ, சங்கடப்படுதோ, வருத்தப்படுதோ, வேதனைப்படுதோ, அந்த இடத்துலலாம் யாரோ ஒருத்தவங்க நம்மளை அப்படி பார்க்குற மாதிரி தெரியும். நிறைய நேரங்களில் நிழலோடு பேசக்கூடிய தன்மை விருச்சகத்துக்கு உண்டு. அனுபவப்பட்டிருக்கீங்களா? யாரோ ஒருத்தவங்க நிழல் மாதிரி நம்மளை தொடர மாதிரி இருக்கும். யாரோ ஒருத்தவங்க நிழல் மாதிரி தொடர்ற மாதிரி இருக்கும். யாரோ ஒருத்தவங்க நிழல் மாதிரி நமக்கு முன்னாடி போகிற மாதிரி இருக்கும். யாரோ ஒருத்தவங்க நமக்காக செய்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் மிராக்கெல்லாம் நிறைய இடத்துல விருச்சிக ராசிக்கு நடக்கும். அப்போ நீங்கள் வரம் வாங்கியிருக்கீங்க தானே. நீங்கள் மட்டும் வரம் வாங்கலைன்னா எத்தனை இடத்துல தேங்கி தவிச்சிருப்பீங்க தெரியுமா? எத்தனை இடத்துல சின்ன பணமாக இருப்பீங்க தெரியுமா? எல்லா இடத்துலையும் ஆண்டவன் நம்மளை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி அனுப்புகிறான். நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யணும், நிறைய கோயிலுக்கு போங்க. எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ புராதனமான ஆலயங்களுக்கு போங்க, புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போங்க, புராதனமான ஆலயம், சிதலமடைந்த ஆலயங்களுக்கு கூட போங்க. அரசர்கள் கட்டி வச்சு அந்த காலத்துலலாம் ராஜாக்கள் கட்டின கோயிலெல்லாம் அவ்வளவு சாஸ்திரங்கள் இருக்குங்க. அவன் வந்து மிகப்பெரிய அளவில் வாஸ்து பார்த்து கட்டுறான். இன்றைக்கி மாதிரிலாம் இல்லை. இன்றைக்கெல்லாம் கோயில் கட்டுறது எல்லாமே எப்படியோ மாறி ஆயிடுச்சு. அளவு கோடுகள் வரைக்கும் மாறி போயிடுச்சு. இன்றைக்கி புதுசாக கட்டுற கோயில்கள்லாம் எல்லாம் சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய உக்ரம் உக்ரமாக பெருசு பெருசாக போடுறான். அதனாலேயே அதர்மம் இப்போ தலைவிரிச்சு ஆட ஆரம்பிக்குது. சுவாமியெல்லாம் ஒரு அளவு தான் இருக்கணும். ஆஞ்சநேயரா பெருமாளா 132 அடிங்கிறான், 182 அடிங்கிறான். ஒர்க் அவுட் ஆகாதுப்பா, ஒர்க் அவுட் ஆகாது. இதெல்லாம் நல்லதுக்கு கிடையாது. சுவாமியெல்லாம் ஒரு அளவு தான். அந்த அளவு மீறி அவளை நம்ம அவளுக்கு அளவே கிடையாது. 132 அடி, 138 அடி, 150 அடின்னு சுவாமியை நம்ம வந்து கணக்கிட முடியாது. சுவாமிக்கு அளவு கிடையாது. நீ யாரும் அளவு போடுறதுக்கு? சுவாமிக்கு முதல்ல அப்படி அளவு வச்சுட்டு ஒரு கூரை அமைச்சிட முடியுமா? சுவாமி வெயிலில் இருப்பார், மழையில் இருப்பார். பிரமிப்பு அது இல்லை. சுவாமிக்கு அளவு போட முடியுமா? கிடையாது. குருவாயூருக்கு போய் பாருங்க, குருவாயூரில் சுவாமி எப்படி இருக்காருன்னு பாருங்க. அவன்தான் சுவாமின்னா அதுதான். நீங்கள் திருப்பதி போங்க, எல்லா திருப்பதியில் வியாழக்கிழமை அன்னைக்கு தரிசனம் பண்ணி பாருங்க. சுவாமியை பார்த்தா தெரியும், இவரா அவரு, அவரா இவரு அப்படின்னு தெரியும். வியாழக்கிழமை போய் தரிசனம் பண்ணி பாருங்க. திருப்பதி பெருமாள்னு அழைச்சிட்டு வந்தாங்க, உள்ளே வந்து பார்த்தா என்னங்க எப்படி இருக்காரு அப்படின்னு வித்தியாசங்கள். சுவாமி விக்கிரகங்கள்லாம் அதுதான். அப்போ நம்மளுடைய எண்ணங்களை இப்படி தான் கொண்டு போகணும். இன்றைக்கி உலகத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோவில் கட்டுறாங்கன்ற பேரில் அப்படி இருக்குது. அதனால் புராதன கோவில்களுக்கு போங்க. கோவில்களில் நிறைய இடங்களில் நீங்கள் சாதாரண மனுஷனா நீங்கள் யாருங்கிறத அந்த இடத்துல காட்டுங்க. விருச்சிக ராசிக்கு மட்டும் அந்த பவர் உண்டு. உங்களுக்கு பெரிய புகழ் இருக்கலாம், பெரிய கௌரவம் இருக்கலாம். என்ன சொல்லுங்கள், பெரிய பேர் புகழ் இருக்கிறவங்க கூட சாதாரணமாக வராங்க. திடீர் பணக்காரன், திடீர்னு 10 ரூபா வந்தவன், திடீர்னு வெள்ளை சட்டை போட்டவன்லாம் பார்த்தீங்கன்னா ஓ அப்படிங்கிறான். அவ்வளோ இல்லை. கோயிலுக்கு போகும்போது சாதாரணமாக போ, எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லும், என் கஷ்டம் இருக்குன்னு சொல்லும், வருத்தம் இருக்குன்னு சொல்லும். காலை மிதி அந்த கோயில் வாசப்படியில் இவ்வளோ வருத்தத்தோட கோயிலுக்குள்ளே போகும்போது எதையும் சொல்லாத. நான் வருத்தத்தோடு இருக்கேன், வேதனையோடு இருக்கேன், கஷ்டத்தோடு இருக்கேன், என் பொண்டாட்டி திட்டுது, புள்ள திட்டுது, என் புருஷன் திட்டுறான், எது வேணாலும் சொல்லுங்கள், எனக்கு பிரச்சனை இருக்குது, ஆஃபீஸில் இருக்குது. கோயில் படியை மிதிச்சிக்கிற வரைக்கும் தான் பேசணும். படியை மிதித்து உள்ளே போயிட்டோம்னா எதுவுமே பேசக்கூடாது. திருப்பி வரும்போது இந்த பிரச்சனை எதுவுமே நம்மள்ட்ட இருக்காது. இதுக்கு ஏதோ ஒரு விடையை ஆண்டவன் கொடுத்து அனுப்புவான். இது அங்கே நடந்துக்கிற முறை தான். அந்த பாதத்தில் நம்ம என்ன நினச்சி பார்க்கணும். அந்த கோவிலுக்குள்ளே அந்த சுவாமி ராத்திரி கருவறையில் மூடிடுறாங்க, கோவிலை மூடிட்டு வெளியில் வந்தாச்சு. அந்த சுவாமி வெளியில் வந்து சுற்றி வராருன்னு நீங்கள் நம்பி பார்க்கணும். இன்றைக்கி ராத்திரி இந்த இடத்துல சுவாமி வலம் வந்திருக்காருன்னு நினைக்கணும்.
புரியுதா? சுவாமி கர்ப்பகிரகத்தை வச்சு அந்த ஒரு எல்லைக்குள்ளே இருக்கிறது சுவாமி கிடையாது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதான் விருச்சிக ராசிக்காரர்கள். அவர்கள் மனசு எல்லைக்குள்ளே இருக்காது. விருச்சிக ராசிக்காரர்கள் வரம் பெற்றவர்கள். நிறைய உலகார்ந்த சிந்தனைகள் இருக்கும். அப்டேட்டில் சில மூமெண்ட்லாம் பேசுவீங்க. இன்றைக்கி கிரிக்கெட்டில் என்ன ஸ்கோர்னு கண்டுபிடிக்க முடியும் உங்களால். இன்றைக்கி என்ன செய்ய முடியும்? ஒரு ஏறத்தாழ உங்களோட கணக்கு சக்ஸஸ் ஆகும். அது வெளியில் சொல்கிறதுக்கு முன்னாடி அது வெளியில் வந்துடும் வெற்றி, அந்த ரிசல்ட், அவ்வளோதான். நிறைய ஆளுமை திறன் உண்டு விருச்சிக ராசிக்கு. நீங்கள் ரொம்ப வரம் பெற்றவர்கள். என்ன ஒன்றே ஒன்று, சந்திரன் நீசமாக இருக்கிறதுனால எதை எப்போ எங்கே எப்படி பேசணும்னு தெரியாது, அவ்வளோதான். ரஜினிகாந்த் இப்போ ஒரு வசனம் பேசியிருக்கார், ஒரு நிறைய மேடைகளில் பேசியிருக்கார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு புத்தக வெளியீட்டு விழாலேயே அதை திருப்பி ரிப்பீட் பண்ணியிருப்பார். அவரே சொன்னார், நான் ஏற்கனவே பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லியே ரிப்பீட் பண்ணியிருப்பார். அந்த வசனம் முடிஞ்சதுன்னா பாருங்கள், அதுதான் நம்ம என்ன பேசுகிறோங்கிறத வச்சு தான் வாழ்க்கை. எதை பேசணும், எங்கே பேசணும், எப்படி பேசணும், சில இடத்துல பேசாமல் இரு. இதை தான் விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு அடிப்படையாக சொல்கிறான். அதான் வரம் பெற்றவர்கள்னு சொல்கிறேன். நீங்கள் நிறைய இடத்துல பேசாமல் போகிறதுனால இன்னும் நீங்கள் வீணாக போனவங்க கிடையாது. ஐயோ இந்த இடத்துல நான் விட்டுட்டேனேன்னு நினைக்காதீங்க. உங்களை ஆண்டவன் சரியாக பிளான் போடுவான். இந்த இடத்துல பேசு, இந்த இடத்துல பேசாதன்னு அவன் சொல்லிக் கொடுப்பான். உங்களுடைய எளிமை தான் உங்களுடைய பெரிய முன்னேற்றம். விருச்சகத்துடைய பெரிய பலமே நீங்கள் வரம் பெற்றவர்கள். நான் எதை வச்சு சொல்கிறேன் தெரியுமா? எளிமை. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எளிமையாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை தட்ட யாருமே முடியாது. தட்டுறதுன்னா என்ன? உங்கள் நிம்மதியை தட்ட யாராலையும் முடியாது. நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க, ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க. கஷ்டம் இல்லாதவன் யாருங்க இருக்கா? கவலை இல்லாதவன் யார் இருக்கா? பணத்தை தேடுற அத்தனை பேர் கவலைப்படுறோம். காலையில் எழுந்து பணத்துக்காக யாரெல்லாம் எழுந்திருக்கிறோமோ அவ்வளோ பேர் கவலைப்படுவோம். நல்லா தெரிஞ்சுங்க, பணத்தை தேடாமல் எழுந்திருக்கவே முடியாது. ஒரு மாதம் அன்பை தேடி பார்ப்போமா? பணத்தை விட்டுட்டு பணமே வேண்டாம், எல்லாம் அன்பு மயம். ஒரு மாதம் ட்ரை பண்ணி பார்ப்போமா? நம்ம பின்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் பணம்ங்கிறது மஸ்ட்டு. இதெல்லாம் யோசிக்கக்கூடாது. நீங்கள் வரம் பெற்றவர்கள்னு யோசிக்கணும். உங்களை எளிமையாக பாருங்கள். உங்கள் வரம் உங்களுக்கு தெரியும், கண்ணு முன்னாடி தெரியும். உங்களை கடவுள் நிறைய விஷயத்தில் காட்சி கொடுப்பார். பிரம்மாண்டங்கள் எல்லாம் பெரிய விஷயம் இல்லை. மூர்த்தி சின்னது, கீர்த்தி பெருசு. விருச்சகத்துடைய பலமும் அப்படிதான். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நீங்கள் அதிகமாக வழிபாடு பண்ணணும். யாரை எப்பெல்லாம் முடியுதோ எல்லா ஆலயத்துக்கும் போங்க. நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு திருப்தி ஏற்படும். நீங்கள் ஆலய பிரவேசம்தான் உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். எந்த ஆலயத்துக்கு வேணாலும் போங்க. சிவாலயத்துக்கு போங்க, பெருமாள் கோவிலுக்கு போங்க. ஆனால் நீங்கள் புராதனமான ஆலயங்களில் போய் மென்மையாக நடந்து போங்க. சுவாமி நடந்தார்னு பாருங்கள். இங்கே சுவாமி நடந்து போயிருக்கார், இங்கே தான் உட்காந்துருந்திருப்பார், இப்போ தான் வந்திருப்பார் அப்படி நினச்சி பாருங்க. உணர முடியும் உங்களால் வாழ்க்கையை. நீங்கள் வரம் பெற்றவர்கள். வாழ்த்துக்கள்.